இனிமேல்லாம் இங்க குஃப்ரு ஷிர்கு குடியேறாதுன்னு சொன்னாங்க. ஆனா சொந்த சமூகத்திற்குள் ஏற்படுகிற கொள்கை குழப்பங்கள் குறித்து ரொம்ப தீவிரமா எச்சரிக்கை செஞ்சாங்க. நமக்கு வெளியிலேயே ஆபத்து இருக்கும். இந்த வெளியில இருக்கிற ஆபத்துங்கிறது அதை எதிர்கொண்டுறலாம். அத யாருக்காவது இப்போ வந்து பாசிசத்தை பார்த்து பயம் இருக்கா சொல்லுங்க? இல்ல அவனை கண்டவனா பயந்து நான் ஈமான மாத்தி சொல்றேன் அப்படின்னா இல்ல. ஒரு நேரம் வரும் பொழுது எதிர்கொள்வோம், போராடுவோம், ஷஹீதாக வேண்டிய அவசியம் வந்தா அதுதான் நம்முடைய ஈமான். ஆனா இந்த உள்ளுக்குள்ள இருக்கிற குழப்பங்கள்ல பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ரொம்ப எச்சரிக்கை செய்தார்கள். தெளிவா இருங்க, நான் தான் கடைசி நபி, நான் தான் கடைசி நபி, எனக்கு பிறகு நபி என்று யாராவது வாதிட்டு கொண்டு வந்தால்.